ஒருத்தவங்களோட வீக்னஸ் தெரிஞ்சிட்டா போதும், அவங்கள அதை வச்சு ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை தான் பல பேர் வந்து கையாண்டுட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ வந்து ரம்யாவோடவும் சரவணனோட கல்யாணத்துக்கு கையாளுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சண்முகத்தோட வீக்னஸ் யாருங்க? அன்னம் தான். ஏன்னா சண்முகத்துக்கு அன்னத்தை தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால அந்த வீக்னஸை வச்சு நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுவே வந்து மிகப்பெரிய அடிதாங்க சண்முகத்துக்கு. ஆனால் வந்து கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும், எப்படியாச்சும் வந்து சண்முகம் தாலி எடுத்து கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போக துணிஞ்சிட்டா ரம்யா. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா வந்து சரவணன் கிட்ட சொல்றாங்க, எப்படியாச்சும் உங்க அப்பா வந்து தாலி எடுத்து கொடுக்கணும் சரவணன் அப்படின்னு சொல்லும்போது, சரவணன் இருந்துக்கிட்டு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மேடம், அவரு கண்டிப்பா கொடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் கொடுக்க மாட்டாரு? என்னால கண்டிப்பா அவர் கையால தாலி எடுத்து கொடுக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, எப்படி மேடம்? அதுக்கு தான் சாத்தியமே இல்லை, நம்ம தான் அவங்கள ரொம்ப அசிங்கப்படுத்திட்டோமே, இதுக்கு மேல எப்படி நம்ம சொல்ற பேச்ச அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா சரவணன், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேல வந்துட்டு அவங்க நம்ம சொல்ற பேச்சை கேட்க வாய்ப்பில்லை தான், கேட்கவும் மாட்டாங்க தான். அதுக்கு தான் நம்ம பாஷையில சொல்லி அவங்கள தாலி எடுத்து கொடுக்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க சொல்றதே எனக்கு புரியல மேடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இவங்களே கேட்குறாங்க, சரி இப்போ ஒரு எதிரியை நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, சரவணன் சொல்றான், அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட் அடிச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வழிக்கு வந்துருவாங்க. இதுதான் சரவணன் நான் வந்து சொல்ல வந்தது. இப்போ உங்க அப்பாவோட வீக்னஸ் யாரு அப்படின்னு கேட்கும்போது, யாரு? அண்ணன் தான் எங்கள் அப்பாவோட வீக்னஸ், ஏன்னா எல்லாமே வந்து அண்ணன் தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மேடம் செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்போ அன்னத்தோட கழுத்துல போய் கத்திய வச்சு நீ தாலி எடுத்து கொடுத்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும், நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் வாங்கிடுங்க. ஏன்னா உங்க அப்பா தர்மத்தை வந்து பின்பற்றவர், நீதி நேர்மையா இருக்கிறவர். அப்போ கண்டிப்பா ஒரு வாக்கு கொடுத்துட்டா அதை மீற மாட்டார். அதனால இப்போ வாக்கு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா, சத்தியம் மட்டும் வாங்கிட்டோம்னா, நம்ம நம்மளோட வேலையை ஜாலியாக சந்தோஷமா பண்ணலாம். நம்ம எதுக்கு வந்து இவர் தாலி எடுத்து கொடுப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்ம ஏன் வந்து மண்டையை போட்டு பிச்சிட்டு இருக்கணும். நீங்க இப்படி பண்ணுங்க, அது கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆகும் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நீங்க வேற லெவல் மேடம், உண்மையிலுமே நீங்க வந்து தங்கம் தான் மேடம், நீங்க எனக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி புகழ, உடனே ரம்யா இருந்துக்கிட்டு ரொம்ப புகழாதீங்க சரவணன், போய் சொன்ன வேலையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ரம்யா வந்து முழுக்க முழுக்க பழிவாங்க தான் வர்றா. அது தெரில இந்த சரவணனுக்கு. சரவணனுக்கு ரம்யாவே ஆப்படிக்க போறா ஒரு நாள்.
சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவணன் வேணுக்குனே போயிட்டு அவங்க அப்பாட்ட பேசுகிறாங்க. யோ தகப்பனே, ஏன் கல்யாணத்துக்கு நீ தாலி எடுத்து தருவியா மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம அண்ணன் சொல்கிறாங்க, தாலியா அதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு உன்கிட்ட நான் பேசவே இல்லை, எங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், தேவையே இல்லாமல் இந்த விஷயத்தில் நீ தலையிடாதன்னு சொல்லும்போது சண்முகம் இருந்துட்டு வேற வார்த்தையை விட்டுடுறாரு. டேய், அவ சொன்னா நான் சொன்ன வார்த்தை மாதிரி தான், எங்களால் கல்யாணத்துக்கு வரவும் முடியாது, தாலி எடுத்து கொடுக்கவும் முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ சரி எனக்கு வேற வழி இல்லை, நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதை தான் பண்ணிட்டியேடா, அதான் எல்லார் முன்னாடியும் நல்லா மானத்தை வாங்கிட்டியே, இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இல்லையா இன்னும் நிறையா இருக்குது, நீங்கள் பார்க்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது, இது எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, மறுபடியும் கடைசியாக கேட்குறேன், தாலி எடுத்து கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, முடியாதுடா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே பெரிய கத்தி முதுகுக்கு பின்னாடி கையை ஒளிச்சு வச்சுட்டு தான் வந்தார். பெரிய அருவாள் எடுத்து அன்னம் கழுத்துல வச்சார் பாருங்க. அவ்வளோதான், அன்னம் டீமே மொத்த பேர் மிரண்டு போய் நிற்கிறாங்க. அண்ணா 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 அண்ணான்னு எல்லாரும் கத்த ஆரம்பிக்கவுமே உடனே வந்துட்டு சரவணன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க தாலி எடுத்து கொடுக்குறேன்னு சத்தியம் பண்ணுங்க, அப்போ நான் இவளை விடுறேன்னு சொல்லுவோம். எல்லாருமே வந்து விட்றா அவளை விட்றா அவளை. கார்த்திக் வந்து சொல்கிறாரு, சரவணா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க, மரியாதையா நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுறன்னு முதற்கொண்டு எனக்கு நல்லா தெரியும், அதனால் நீ இந்த மாதிரி பண்ணாமல் உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கார்த்திக். என் பொண்டாட்டியை விட்டுருன்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது, உங்கள் அப்பனை என்கிட்ட சத்தியம் பண்ண சொல்லு, கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து தருவேன் அப்படின்னு சத்தியம் பண்ண சொல்லு, உன் பொண்டாட்டியை விட்றேன், இல்லைன்னா வெட்டி வீசிக்கிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்ல, இவன் மிரட்டான்டா அதெல்லாம் பண்ண மாட்டான்டா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, யோ வாத்தி நான் என்ன பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஷார்ப்பாக இருக்கும்ல, லைட்டாக இருக்கவுமே ரத்தம் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடுது, பயம் வர ஆரம்பிச்சிடுது எல்லாருக்குமே. ஏன்னா இவன் உண்மையிலே ஏதாவது பண்ணுற ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேருக்கும் பயம் வர ஆரம்பிக்கவுமே நம்ம அண்ணன் மட்டும் சொல்கிறாங்க, மாமா நீங்கள் என்ன ஆனாலும் தாலி எடுத்து கொடுக்கக்கூடாது, நான் செத்தாலும் நீ தாலி எடுத்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, என்ன கண்ணு இப்படி சொல்கிற, உனக்காக தான் நான் வாழ்கிறேன், உனக்கு ஒரு விஷயம்னா அப்புறம் நான் வந்து அதை எப்படி நான் பண்ணாமல் இருப்பேன், நான் பண்ண தான் போகிறேன் கண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்திக்கும் வந்து, அண்ணா நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருவோம், உயிர் எங்கள் எல்லாருக்குமே முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாது மாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். மறுபடியும் இவன் இருக்க ஆரம்பிக்கிறான், மனசாட்சியே இல்லாமல் ரத்தம் ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது, வலி வேற அன்னத்துக்கு வலி வந்து லைட்டாக மயக்கம் வர மாதிரிலாம் ஆகுது அன்னத்துக்கு.
அப்போ தான் வந்துட்டு சரிடா சரிடா என் மருமகள் ஒன்றும் பண்ணிடாதடா, உனக்கு என்ன தாலி எடுத்து கொடுக்கணும், தாலி எடுத்து தரேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யோ வாத்தி, நீ இந்த மாதிரிலாம் சொன்னாலாம் எனக்கு பத்தாது, சத்தியம் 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 பண்ணு வாத்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சத்தியமா அப்படின்னு சொல்லவுமே இங்கே அண்ணன் வந்துட்டு மாமா பண்ணாதீங்க மாமான்னு சொல்கிறாங்க. கண்ணு நீ சும்மா இரு கண்ணு, எனக்கு தெரியும் நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மேலே தள்ளாடி சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மேலே தள்ளாடி சத்தியம் பண்ணுறாங்க. இல்லை இல்லை எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, இந்த புடவைக்காரி தலையில எடுத்து சத்தியம் பண்ணுங்க, அப்போ தான் நீங்கள் காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணியா வாத்தி அப்படின்னு சொல்லவுமே உடனே பயங்கரமாக ஏற்கனவே மங்கி போயிருந்தார் அந்த மனுஷன். அந்த மனுஷனை இந்த பாடுபடுத்தினது பத்தாமல் இன்னும் பாடுபடுத்துறதுக்கு அங்கேருந்து வர்றாரு. வந்து தள்ளாடி சத்தியம் பண்ணுறாரு. ஏன் கொலசாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன்டா, உன் கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து தர்றேன், ஆனால் என் மருமகளை விட்டுடுறா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அண்ணன் அப்படி வா முடிவுக்கு, எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, என்ன பண்ணாமல் அப்போ தான் வலிக்கு வர்றீங்க, ஆனால் உண்மையிலுமே என் பொண்டாட்டி வேற லெவல்யா மஜா பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இது எல்லாத்தையும் அவ பண்ண வேலை தானேன்னு கார்த்திக் கேட்கும்போது ஆமாம் அவள் தான் சொல்லி கொடுத்தா என்ன இப்போ அப்படின்ற மாதிரி சொல்கிறவும், டேய் சரவணா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிகிட்ருக்க, இதுக்கு மேலேயாச்சும் திருந்துற வழியை பாருடா, இல்லை நான் திருந்த மாட்டேன் நான் இப்படி தான் இருப்பேன்னு நீ நினச்சேன்னா அது ரொம்ப பெரிய இதாக போயிடும்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய இதாக போனாலும் பரவாயில்ல நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒத்த காலில் நின்றுட்டுருக்காரு சரவணன். இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசியில் சத்தியம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. சத்தியத்தை வாங்கிட்டு விட்டாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எப்படிலாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே ஒரு பதில் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பார்ப்போம் எந்த மாதிரிலாம் கொண்டு வர்றாங்க, இல்லை இதுக்கு மேலேயும் இப்படி தான் நடக்குமா அப்படின்ற மாதிரி தெரியல. கண்டிப்பாக இந்த ரம்யாவுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணுங்க. இல்லைன்னா வந்து எதுவுமே வந்து சரிப்பட்டு வராது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.